அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபியா பாதா வாலா அலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ونزلنا من السماء ماء طهورا إذا كان رعى المطر رحمة أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் உள்ள அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியம் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களினதும் என்றென்றும் அல்லாவின் அருள் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் அதிகமான மரணம் சந்தித்தது, இவ்வுலகம் அதிகமான மரணம் சந்தித்தது ஒன்று காற்றால், இரண்டாவது தண்ணீரால், மூன்றாவது நிலநடுக்கத்தால். இந்த மூன்றில் தான் இந்த உலகத்துடைய பெரும்பாலான பகுதிகள் அழிந்தது. இந்த மூன்று தான். ஒன்று காற்று, தூஃபான், புயல் காற்று, இரண்டாவது தண்ணி, வெள்ள பிரளயம், மூன்றாவது நிலநடுக்கம். எல்லாத்திலும் முதல்ல இருக்கிறது எது? தண்ணி, காற்று. இந்த உலகம் முதல் முதல்ல அழிவை சந்தித்தது, மிகப்பெரிய அழிவு எதன் மூலியமாக? தண்ணியின் மூலியமாகத்தான். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் தான் மிகப்பெரிய வெள்ள பிரளயம் ஏற்பட்டது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனையோ வருடம், 950 வருடம் என்று சொல்லப்படுகின்றது. எத்தனை வருஷம் அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன செய்தார்? மக்களை அழைத்தார்கள். யாரும் ஏற்றுக்கல, 40 பேர் தான் ஏற்றுக்கிட்டான்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. தண்ணி எப்படி வந்தது? ஒன்று, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாரு அல்லாட்ட, எப்படி அழிவு இது, எப்படி தண்ணி வரும்னா, ஒன்று வானத்திலேருந்து பொழியும், இரண்டாவது பூமியை பொங்கும், அதுவும் உங்கள் வீட்டுடைய அடுப்பாங்கரையிலேருந்து தான் ஆரம்பிக்கும் அந்த விஷயம் அப்படின்றார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, இந்த சோதனை என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் பின்னி பிசைந்திருக்கின்றது. அடிக்கடிக்கு அல்லாஹ் தஆலா சோதனை என்ன செய்வான்? விடுவான். தன்னுடைய ஆற்றலை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பதற்காகத்தான். என்னால் ஆட்டி படைக்க முடியும் மனிதனை, என்னால் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லித்தான் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய சோதனை தரோம். என்ன நினைங்க, என்னுடைய ஆற்றல் மிகப்பெரியது. இதை நிரூபிப்பதற்காகத்தான், மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு மற்றும் பேரழிவுகள், நிலச்சரிவுகள் அல்லாஹ் தஆலா அடிக்கடி ஏற்படுத்துகிறான். படிப்பினைகள் நிறைந்த நிலச்சரிவு.
இந்த நிலச்சரிவில் மிகப்பெரிய படிப்பினை இருக்கின்றது. அங்கே இறந்து போறவங்க இரவு நேரத்தில் படுத்திருப்பாங்க, காலையில எழுந்திருக்கலாம். பல பேருக்கு பல கனவுகளோடு அவர்கள் என்ன செஞ்சிருக்கலாம், தூக்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் அவர்கள் தன்னுடைய கபரை, தன்னுடைய மன்னரை அவர்களே அமைத்துக் கொண்டார்கள். யாரும் அமைக்கல. என்ன, காலையில படுத்தாங்க, நைட் இரவு படுத்தாங்க, காலையில என்ன அது மண் அவங்களுக்கு மூடி போச்சு. இதுவரை அந்த நிலச்சரிவில் மனிதர்களை மீட்டுக் கொண்டே தான் இருக்கின்றார்கள். எப்பவுமே பார்க்காத காட்சியை இப்போ பார்க்க முடியுது. சில தொட வரைக்கும் தான் சில பேருடைய பகுதி இருக்குது, சில பேர் கை தான் கையும் பார்க்க முடியுது, ஒரு தலையை பார்க்க முடியுது. இது எதற்காகத்தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய ஆற்றலை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த மாதிரி நிலச்சரிவுகளை அல்லாஹ் தாலா ஏற்படுத்துகின்றான். மனிதன் அல்லாஹ் ஹதீஸ்ல வருது, நீங்க மழையை பார்த்தால் ரஹ்மத்து என்று சொல்லுங்க. ஆனால் ரஹ்மத்தாக இருக்கக்கூடிய மழையை நாம் ஜஹ்மத்தாக நாம் தான் மாற்றிக்கொள்கின்றோம். பலதத்தன் தையிபா, மிகச்சிறந்த ஒரு கட்டமைப்பை நாங்கள் என்ன செய்யலை. இப்போ ஊருக்கு யாரும் நாலு விஷயத்தை என்ன செய்யுங்க, ஒரு ஊர் உருவாகணும்னா நாலு விஷயத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டமைங்க. ஒன்று தண்ணீர் வசதி, இரண்டாவது கால்வாய், மூன்றாவது சுகாதாரம், நான்காவது சாலை. இந்த நான்குமே என்ன செய்யறதில்ல, இப்போ யாரும் உருவாக்குறதில்ல. நிலச்சரிவில் வீடுகள் மண்ணில் புதைந்த காரணம் இது நான்குமே இல்லை. இது ரோடு வசதி இல்லை, ரெண்டாவது சாலை தண்ணீர் வசதி இல்லை, மூன்றாவது மரம் கொடிகள் அதிகமாக வளர்க்கணுமா. ஏன் ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய மழை வந்து மனிதனுக்கு ஏன் தீங்கை ஏற்படுத்துகின்றது என்று சொன்னால், மழை இருக்கிற மழை தண்ணீருக்குன்னு ஒரு இடம் இருக்குது, மனிதர்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கின்றது. மனிதர்கள் அந்தந்த அவர்களுடைய இல்லத்தில் போய் அவங்களோட வீட்டில் போய் உறங்கினா தான் அவங்களுக்கு நல்லா நிம்மதியை தரும். எல்லா மனிதர்களும் என்ன செய்வாங்க, தன்னுடைய இல்லத்தை தான் தேடுவாங்க. பாம்பு தன்னுடைய இருப்பிடத்தை தேடும், கோழி தன்னுடைய இருப்பிடத்தை தான் தேடும். அதே போல் மழை நீரும் தன்னுடைய இருப்பிடத்தை தேடுகின்றது. அந்த இருப்பிடத்தை மனிதர்கள் என்ன செய்தாங்க, ஆக்கிரமித்து விட்டார்கள். அதனால்தான் இந்த மாதிரி பேராபத்துகள் மனிதன் சந்திக்கின்றான். சற்று சிந்திக்க வேண்டும். கடந்த ஆண்டு சென்னையில மிகப்பெரிய வெள்ளம். காரணம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட செயற்கையான அழிவு தான். இயற்கையான அழிவை சொல்றதை விட செயற்கையான அழிவுன்னு சொல்லலாம். ஏன்னா சென்னையில எவ்வளோ ஏரிகள் காணாமல் போய்விட்டது. தண்ணி தன்னுடைய இருப்பிடத்தை தேடுகின்றது. அதனால்தான் மனிதர்களை பழி வாங்குகின்றது. சற்று சிந்திக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 7 விதமான மரணத்தை விட்டு என்ன செய்தாங்க, தௌபா செய்துக்கிறாங்க. 7 விதமான மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். ஒன்று மௌத்துல் ஃபுஜா, திடீர் மரணம். யாருக்கு திடீர் மரணம் வருகின்றதோ அவர் தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பே இல்லாத போயிடும். இந்த மாதிரி மரணத்தை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்தாங்க? பாதுகாப்பு தேடிருக்கின்றார்கள். இரண்டாவது விஷ ஜந்துகள், பாம்பு, தேளி, சிங்கம், இந்த மாதிரி விஷ ஜந்துகளால் படுகொலை, இது கொடூரமான தாக்குதலை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். மூன்றாவது வன விலங்குகள், சிங்கம், கரடி, புலி, இந்த வனவிலங்குகள், இதனுடைய மரணத்தை விட்டு இதன் மூலியமாக மனிதனை தாக்கி மரணம் அடைந்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடியிருக்கின்றார்கள். நான்காவது நீரில் மூழ்கி வெள்ளப்பிரளயம் மற்றும் இந்த மாதிரி கடுமையான புயலில் கோரத்தண்டவத்தில் இருந்து மரணம் அடைவதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கின்றார்கள். நான்காவது வல் கர்க், நீரில் மூழ்கி, வல் ஹர்க், தீல் கருவி, கட்டுக்கடங்காத தீயில் கருகி உயிர் என்னது மரணம் அடைவதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க? பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இவரு போய் ஏதோ இவர் மேலே ஏதோ செவரோ வீடோ விழுந்து மரணம் அடைவதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாப்பு தேடி இருக்கிறார். ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, அவர் மேலே ஏதோ வீடோ ஏதோ ஒரு சாஞ்சி அதில் உயிர் போகிறதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யணும்? பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். அதே போல் இவர் கிணற்றிலோ அல்லது ஆற்றிலோ விழுந்து மரணம் அடைவதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். ஒமினல் கத்தல், ஒமினல் கத்தல கொலையை விட்டு, எந்த கொலை? போர்க்களத்திலிருந்து முதுகு திரும்பி ஓடக்கூடியவர் அந்த நேரத்தில் மரணம் அடைவதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகம் சந்தித்தது மிகப்பெரிய பேரழிவு. முதல் முதலே தண்ணீரின் மூலியமாக, இரண்டாவது காற்று, மூன்றாவது நிலநடுக்கம். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் இந்த மூன்றுடைய மரணத்தை விட்டு அல்லாஹ் தஆலா காப்பாற்றி நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் எப்படி விரும்புவானோ அதே போல் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அதே போல் இப்போ ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருக்குது, அதிகமாக தண்ணி கொடுப்பான் அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய சோதனை. இல்லை அதிகமாக காற்று கொடுப்பான், அதிகமாக தீயை கொடுப்பான். அதே போல் சோதனைனா குறைந்த காற்று கொடுப்பான், குறைந்த தண்ணியை கொடுப்பான். இதுவும் பெரிய தலைவலி தான். காற்றே இல்லைன்னா என்ன செய்யும்? மனுஷனால் வாழ முடியாது, நெருப்பு இல்லைன்னா வாழ முடியாது, தண்ணி இல்லைன்னா வாழ முடியாது. ரெண்டுமே அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஆற்றலை நிரூபிப்பதற்காக அவங்க எதுனா செய்யலாம். அந்த நேரத்தில் எந்த ஊரில் எந்த இடத்துல நடக்குது அப்படின்னா அவங்களுக்காக நாம் செய்ய வேண்டியது இரண்டு காரியங்கள். ஒன்று, அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். இரண்டாவது, அவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும். உதவி செய்யும் கரங்களும் துவா செய்யும் உள்ளங்களும் தான் இப்போது இவ்வுலகத்திற்கு தேவைப்படுகின்றது. அகல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கேரளா வயநாடு பகுதிகளுக்காக நம்மால் முடிந்து உதவி மற்றும் துவா செய்யுமாறு உங்களை அன்புடன் அல்லாஹ்வுக்காக கேட்டுக்கொள்கிறேன். கேட்டதை போல் எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.